வாழ்வின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவுவது அனுபவங்கள்தான் என்று தன் கருத்திற்கு வலிமை சேர்த்து தலைமையாக இங்கே பேச வருகிறார் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவினுடைய tirukkural தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள், ஸ்டெப் டிவியினுடைய மேலாண் இயக்குனர் அவர்கள். வாருங்கள் அம்மா திருமதி sivakami shanmugasundaram அவர்களே, உங்களுடைய அனுபவங்களை பதிவிடு.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் வள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி ஒருங்கிணைப்பாளராம் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களை வணங்குகின்றேன். இன்றைய தலைமை ஔவை திருமதி ஈரோடு ராஜாமணி அம்மையார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். அம்மா, தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழ்வின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவுவது. அது வந்து கடந்த கால அனுபவமா இல்ல எதிர்கால நினைவுகளா, எதிர்கால அனுபவங்களா, எதிர்கால நினைவு கனவுகளா அப்படிங்கிறது தான். அதாவது கடந்த காலம் அப்படின்றது கடந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொருவரது வாழ்விலும் அந்தந்த காலம் வந்து போய்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த ஒவ்வொரு காலமும் வந்து நமக்கு ஒரு புது புது அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும். பிறந்த குழந்தையிலிருந்து அது வந்து குழந்தையாவே இருக்கிறது இல்ல, காலம் கடக்கும் பொழுது அது ஒவ்வொன்றாக கற்றுக்கொள்கிறது, நடைபயில்கிறது. அப்போ வந்து விழுந்து எந்திரிச்சுதான் அது வந்து நடைபயிலுது. அப்போ அந்த காலகட்டத்துல அது விழுந்து எந்திரிக்கிறது அதற்கு ஒரு அனுபவம். அதனால அது என்ன கத்துக்குது, எப்படி வந்து நடக்கிறது காலை ஊன்றி அப்படின்றத கத்துக்கிறது. அடுத்தடுத்த பருவங்கள்ல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் வந்து அதற்கு வந்து அனுபவமாக அமைகிறது. எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா, இப்ப எல்லாருமே நம்ம வந்து மிதிவண்டி ஓட்ட கத்திருப்போம். அது ஓட்டும் பொழுது விழுந்து கொள்ளாமல் நம்மளால கத்துக்கொள்ளவே முடியாது. அது விழுந்து எழுந்திருக்கும் பொழுது அந்த அனுபவம் வந்து நமக்கு பிற்காலத்துல வந்து எதற்கு உதவும் அப்படின்னா, நம்முடைய பயணம் சிறப்பாக இருப்பதற்கு என்ன செய்யலாம், எப்படி வந்து சரியாக கவனத்தோடு நம்ம ஓட்டுவது, எப்படி நிதானமாக ஓட்டுவது, எப்படி சமநிலையாக ஓட்டுவது அப்படிங்கிற அனுபவத்தை வந்து நமக்கு கொடுக்கும். அதற்கு வந்து அந்த ஓட்டும் பொழுது விழுந்து எந்திரிக்கிறோம்ல, அதுதான் நமக்கு வந்து அனுபவ பாடமா இருக்கு. அதுதான் வந்து பிற்காலத்துல எப்பேற்பட்ட வாகனத்தை ஓட்டுவதற்கும் நமக்கு வந்து ஒரு அனுபவமாக அமைகிறது. கடந்த கால அனுபவம் அப்படின்றது வந்து நம்மளுடையதாக இருக்க வேண்டும் அப்படின்ற அவசியம் இல்லை. பெற்றவர்களுடைய அனுபவம், பெரியவர்களுடைய அனுபவம், அவர்களுடைய அனுபவத்தை வைத்து நாம் நம்முடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற முடிகிறது. அதனால இப்ப கனவுன்றது வந்து அவங்கவுங்களுக்குரிய தனிப்பட்ட ஒன்று. ஒருவருடைய கனவு வந்து மற்றவர் மேல திணிக்க முடியாது. ஆனா வந்து அனுபவம்ன்றது அப்படி கிடையாது. தான் அனுபவப்பட்டதை நல்லதையோ கெட்டதையோ, நல்லதை அனுபவித்தால் இப்படி செய்தால் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு உற்றவர்களுக்கு, நண்பர்களுக்கு, குழந்தைகளுக்கு நம்ம சொல்றோம். அதனால அதை அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லதாக இருந்தால் அந்த வழியில் போய் அவங்க அதை அனுபவிச்சுக்கலாம். அதே வந்து ஒரு தீய செயலோ இல்ல ஒரு துன்பமோ இவ நம்ம வந்து அனுபவிச்சோம் அப்படின்னா அந்த அனுபவத்தினால நம்ம வந்து மற்றவர்களுக்கு சொல்லலாம், இந்த மாதிரி செஞ்சா இந்த மாதிரி கஷ்டம் விளையும், அதனால இதை செய்யாதீங்க அப்படின்னு அவர்களுக்கு ஒரு அறிவுரையா கொடுக்கும் பொழுது அதை வந்து அவர்கள் பின்பற்றும் பொழுது வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அது வந்து முக்கிய காரணமாக இருக்கு. அப்ப நமக்கு முன்னாடி இருப்பவர்கள் எல்லாம், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இப்படி இப்படி அனுபவப்பட்டு தங்களுடைய அனுபவங்களை, பட்டறிவை நமக்கு தந்துவிட்டு போகிறார்கள். அப்போ அந்த கடந்த கால அனுபவங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வந்து ஒரு சிறப்பான பாதையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது. நம்முடைய முன்னேற்றத்திற்கு வந்து முக்கிய காரணமாக அமைகிறது. அது மட்டும் அல்லாமல் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன விஷயமே வந்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து அனுபவம் தான். ஒரு கத்தி எடுத்து காய் நறுக்கணும் அப்படின்னா முதல் முறையாக நறுக்கும் பொழுது அது நமக்கு தெரியாது. காயை நறுக்கலாம், கையை கூட நறுக்கிடுவோம். ஆனா அது வந்து ஒரு அனுபவம். அப்ப அதுல இருந்து நம்ம என்ன பாடம் கத்துக்கிறோம்? அப்ப அடுத்த முறை வந்து இது வந்து நறுக்கும் பொழுது பார்த்து நறுக்கணும், கையில வந்து பற்றாத மாதிரி நறுக்கணும் அப்படிங்கிற ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி நெருப்பை வந்து பயன்படுத்தும் பொழுது அது வந்து விரலை சுடத்தான் செய்யும். அதை வந்து ஒரு அனுபவமா எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அடுத்தடுத்து அதை பயன்படுத்தி எப்படி வந்து சமையல் பண்ணலாம், எப்படி விளக்கேற்றலாம், அதை எப்படி வந்து நல்ல முறையில் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கற்றுக்கொள்கிறோம். அது வந்து அதை வந்து நம்முடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்காக வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கிறோம். அதே மாதிரிதான் அம்மாவின் சமையல் வந்து நமக்கு வந்து ஒரு அனுபவம். அவளுடைய சமையலை பார்த்து அதை வந்து முதல்ல வந்து நம்ம கவனிக்கிறோம். முதல்ல ஏதோ ஒரு செயலையுமே வந்து நம்ம வந்து உற்று நோக்கணும். எடுத்தது நம்ம களத்துல இறங்கிட முடியாது. அப்போ முதல்ல கவனிக்கணும், அதுல ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கும். அப்புறம் அவர்களுடைய உதவியோட சேர்ந்து நம்ம வந்து அதை செய்யணும். அதற்கப்புறமா நம்ம வந்து தனிப்பட்டு செய்யும் பொழுது அது வந்து சிறப்பாக வந்து நடக்குது. இதற்கெல்லாம் வந்து என்ன தேவைப்படுது அப்படின்னா அனுபவம். அந்த அனுபவம் வந்து நம்மளோட தான் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. மற்றவர்களின் அனுபவமும் வந்து நமக்கு வந்து சிறப்பாக கை கொடுக்கிறது. அது நம்முடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாட்டிகள் வந்து வீட்டுல இருப்பாங்க. அவங்களுடைய வந்து மருத்துவ உதவிகள்லாம் வந்து நமக்கு சிறப்பான அனுபவம். கை வைத்தியம் அதெல்லாம் ஒரு காய்ச்சல், இருமல், தலைவலி அப்படின்னா அதற்கெல்லாம் ஒரு கஷாயமோ இல்ல ஒரு கை மருந்தோ ஒரு சுக்க உரசி போடணும். அதெல்லாம் வந்து அவர்களுடைய அனுபவம். அதை வந்து நமக்கு சொல்லும் பொழுது அது நமக்கு பிற்காலத்துல அவர்கள் இருக்கும் பொழுது இல்லைன்னா அதற்கு அடுத்து வந்து இந்த மாதிரிதானே பாட்டி சொல்லுவாங்க, இந்த மாதிரிதானே அம்மா சொல்லுவாங்க அப்படின்னு அது வந்து நமக்கு ஒரு அனுபவம். அப்ப நாளைக்கு நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை, இல்ல நமக்கு பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே பயப்படவோ இல்ல வந்து மருத்துவர்கிட்ட எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கை வைத்தியம் செய்யும் பொழுது அது வந்து அவர்களோட உடல்நிலையை வந்து சரி செய்யறதுக்கு உதவியா இருக்கு. அப்போ அந்த அனுபவம் நமக்கு வந்து வாழ்க்கை பாடமாக அமைகிறது. நாம் பின்பற்றுகிறோம். அதை வந்து நம்முடைய குழந்தைகளுக்கும் அடுத்த சந்ததியருக்கும் வந்து அதை சொல்கிறோம். அதை வந்து அவர்கள் பின்பற்றும் பொழுதும் வந்து அது சிறப்பாக இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெரிய தலைவர்கள் எல்லாம் வந்து தங்களுடைய அனுபவங்களை தான் வந்து வாழ்க்கையாக எழுதி அதை வந்து நூலாக வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. காந்தியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையை வந்து சத்திய சோதனை அப்படின்னு சொல்லி மற்றவர்களுக்கு வந்து கொடுத்தாரு.
என்னுடைய வாழ்க்கை தான் உங்களுக்கான செய்தி அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதன் மூலமா நம்ம வந்து கத்துக்கிறோம். இப்படி இப்படி இருந்தாரு அவர், எவ்வளவு ஒரு கடினமான நிலையிலும் வந்து உண்மையை கைவிடவில்லை, நேர்மையை கைவிடவில்லை, சத்தியத்துக்கு சோதனை ஏற்பட்டாலும் அவர் வந்து சிறப்பாக வாழ்ந்தார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவருடைய அனுபவ பாடத்தை நம்ம வந்து பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வந்து அது உதவியாக இருக்கு. அது போல அப்துல் கலாம் அவரோடது வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து அக்னி சிறகுகள் அப்படின்னு சொல்லி எழுதினாரு. அந்த அனுபவங்களை தான் வந்து இன்றைய தலைமுறைக்கு வந்து நம்ம பாடமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவர் கனவு காணுங்கள்னு சொன்னாலும் அவர் இன்னொன்னு சொன்னாரு, கண்ணை மூடி தூங்கும் போது வருவதெல்லாம் கனவு, நம்மை தூங்க விடாமல் செய்வதுதான் கனவுன்னாரு. அதுதான் அந்த அனுபவம். அவருடைய கடந்த காலத்தை வந்து அனுபவமாக நமக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து இன்றைக்கும் வந்து நிலைத்து நிற்கிறது. காலம் கடந்து விட்டாலும், அவர்கள் இன்று இல்லை என்றாலும் அவர்களுடைய அனுபவங்கள் நம்மோடு இருக்கிறது. அதனால அனுபவம் அப்படிங்கிறது மற்றவருடையது, முன்னோர்களுடையது, பெரியவர்களுடையது, நம்முடையது, இது எல்லாம் சேர்ந்ததுதான் அனுபவம். அந்த அனுபவம் நமக்கு தேவைன்னா அதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இல்ல அந்த அனுபவம் வேண்டானா அதை தவிர்த்து விட்டு நாம் எப்படி சிறப்பாக முன்னேறி செல்லலாம் அப்படின்றதுக்கு வந்து இது சிறப்பாக இருக்கு. அதனால் நடுவர் அவர்களே, வாழ்வின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவுவது கடந்த கால அனுபவங்களே என்று சொல்லி என்னுடைய வாதத்தை நிறைவு செய்கிறேன். உங்கள் tirukkural தொண்டர் sivakami shanmugasundaram.
சிறப்பு அம்மா, சிறப்பு. வாழ்வை முன்னேற்ற பாதையிலே அழைத்து செல்வன அனுபவங்களே என்ற தன்னுடைய கருத்தை இங்கே மிக ஆழமாக முன்வைத்தார். பல அறிஞர்களினுடைய தலைவர்களினுடைய அனுபவங்களை எல்லாம் அவர்கள் நூல்களாக எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த நூல்களை படிக்கும் பொழுது நமக்கு அவர்கள் அந்த அனுபவித்த பட்டறிந்த அந்த கருத்துகள் நம்முடைய மனதிலே புகுகின்றன. அதனால் நாம் வாழ்க்கையில் முன்னேறலாம் என்ற ஒரு கருத்தும், பெற்றோர்களும் நம் உற்றார்களும் நமக்கு சொல்லக்கூடிய அந்த அவர்கள் அனுபவித்த அந்த கருத்துகளையும் நாம் வழிநடத்தி வாழ்க்கை பாதையில் முன்னேறலாம் என்ற கருத்தை இங்கே தன்னுடைய கருத்துகள் மூலமாக பதிய வைத்தார் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். என்ற ஐயா அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது வாழ்வின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவுவது கடந்த கால அனுபவங்கள் தான் என்று தன்னுடைய அணிக்கு மீண்டும் கருத்துக்களை கூறி வலு சேர்க்க வருகிறார். இறுதியாக திருமதி tirukkural தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். வாருங்கள் அம்மா.
அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கங்கள். ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பா இருக்குங்கய்யா. நீங்களே சொன்னீங்க அனுபவத்தில் கண்டெடுத்த முத்து தான் நான் அப்படின்னு. அதை தான் நாங்களும் சொல்ல வரோம். இவங்க உங்களுக்கு இது இது சரியா வரும், இவங்களுக்கு இந்த திறமை இருக்கு அப்படின்றத நீங்க உங்களுடைய அனுபவ அறிவின் மூலமா வந்து கண்டறியறீங்க. கனவு கண்டுகிட்டே இருக்கலாம், இந்த மாதிரி ஒருத்தர் வேணும், இந்த மாதிரி செயல்படணும்னு கனவு கண்டுகிட்டே இருந்தா போதுமா? அதை வந்து கண்டறியக்கூடிய அனுபவம் உங்ககிட்ட இருக்கு. அதனாலதான் வந்து உங்களால ஒவ்வொருத்தரையும் வந்து தேடி எடுக்க முடியுது.
அதே மாதிரி கத்திரிக்காய் நறுக்கும் போது கையை நறுக்கிட்டீங்கன்னா அந்த தோல்வினால நீங்க என்ன செய்வீங்கன்றீங்க. அதுதாங்க ஐயா அனுபவம். ஒருத்தன் வந்து முதல் முறையா வந்து வெற்றி அடைஞ்சிட்டானா அதோட திருப்தி ஆயிடுவான். நீங்க சொல்ற மாதிரி கனவு கண்டு அந்த கனவு நிறைவடைஞ்சிருச்சுன்னா அத்தோட அவன் வந்து சமாதானமாயி நின்று விடுவான். ஆனால் அது தோல்வி வரும் பொழுதுதான் எதனால நம்ம தோல்வி அடைஞ்சோம், இதுக்கு வெற்றிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பல முறைகளை வந்து அவன் வந்து கையாளுவான். ஒவ்வொரு விஞ்ஞானியும் சரி, ஒவ்வொரு தலைவரும் சரி, தான் வெற்றி பெற்றது மட்டும்தான் வெளியில தெரியுது. ஆனா அதற்கு முன்னால் அவர்கள் எவ்வளவு தோல்விகளை சந்தித்திருக்கிறார்கள், அந்த தோல்வியை சரி செய்வதற்காக அவர்கள் என்னென்ன வழிகளை கையாண்டார்கள்ன்றதுதான் அனுபவம். அதைத்தான் கலாம் அவர்களும் சொல்றாரு, வந்து வெற்றியாளர்களின் கதையை வந்து படிக்காதீங்க, தோல்வியாளர்களுடைய கதையை படிக்கும் பொழுது உங்களுக்கு பலவித அனுபவங்கள் கிடைக்கும் அப்படின்றாங்க. அந்த அனுபவம் தான் நம்முடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்கு பயன்படும். நீங்க இப்ப சொன்ன மாதிரி உங்களுடைய கனவு இட்லியாக இருக்கலாம், ஆனால் அந்த கனவை கொண்டே உங்க மனைவி மேல திணிக்க முடியாது. உங்க மனைவியின் கனவு உப்புமாவாக இருந்தா உங்களுக்கு உப்புமா தான் கிடைக்கும். அப்ப அதை ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க வந்து இட்லி வேணும், இடியாப்பம் வேணும், ஆப்பம் வேணும்னா அது உங்க கனவு. ஆனா அதை செய்யறவங்களுடைய கனவு என்னன்றது பார்க்கணும்ல. அது உப்புமா கனவா இருந்தா உங்களுக்கு உப்புமா தான் கிடைக்கும். அப்ப வந்து கணவனுக்கு என்ன பிடிக்கும்ன்றதை தெரியறதுக்கு அந்த அனுபவம் வேண்டும். இத்தனை வருட திருமண வாழ்க்கையில் தன் கணவன் விரும்புவது என்னன்ற அனுபவம் தான் உங்களுக்கு இட்லியா கிடக்குமே தவிர கனவு வந்து கண்டிப்பா கொடுக்காதுங்க ஐயா. அதே மாதிரி கனவு கண்டுகிட்டே இருந்தா ஓவர் நைட்ல ஒபாவாம ஆயிர முடியாது. எல்லாம் படத்துல காட்டுற மாதிரி இன்னைக்கு வந்து ஏழையா இருக்கிறவன் வந்து ஒரே பாடல்ல வந்து பணக்காரன் ஆகிறது வந்து திரைப்படத்துல மட்டும்தான் நடக்கும். இல்ல நீங்க கனவு காணலாம், கண்ணை மூடிக்கிட்டே கண்டா அப்படியே ஒரே நாள்ல பணக்காரன் ஆயிரலாம். ஆனா வந்து நீங்க நினைச்சதை சாதிக்கணும் அப்படின்னா அந்த அனுபவம், அதற்கான செயல்முறை என்ன செய்யணும் அப்படின்றத சிந்திச்சு செயல்பட்டால் மட்டுமே வந்து நம்மால் வாழ்வில் வந்து முன்னேற்றம் அடைய முடியும். நிகழ்காலம் அப்படின்றத வந்து நிரூபணமா ஆக்கணும் அப்படின்னா எதிர்காலத்தை பத்தி கனவு கண்டுகிட்டே இருக்கக்கூடாது. நம்ம நிறைய கதைகள் படிச்சிருப்போம். தயிர்காரி கதை சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு சின்ன வயசுலயே. கண்ணை மூடிட்டு அவ தலையில பானையை, தயிர் பானையை வச்சுட்டு கனவு கண்டுகிட்டே இருந்தான்னா அவ உள்ளதும் போச்சு, அன்னைக்குள்ள பொழப்பு போச்சு அவளுக்கு. இந்த மாதிரி ஆயிருவேன் அந்த மாதிரி ஆயிருவேன்னு கனவு கண்டு தயிர் பானை உடஞ்சு போய் அன்னைக்கு பொழப்பும் போயிருது. அப்போ கனவு வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் கொடுத்து விடாது, அது வந்து ஒரு மாயை. உங்களுடைய அனுபவங்கள் தான் வந்து உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு வந்து சிறப்பாக பயன்படும். அதே மாதிரி காலம் போன கடைசியில அனுபவத்தை வச்சுட்டு என்ன பண்றதுன்றாங்க. முதுமையில் கிடைப்பதெல்லாம் அனுபவம். குழந்தை பருவத்தில் ஒரு அனுபவம் கிடைக்குது, அது அடுத்து பள்ளி பருவத்தில் பயன்படுகிறது, அது அந்த அனுபவம் வந்து நமக்கு வந்து இளமை பருவத்தில் பயன்படுகிறது, அந்த அனுபவம் அடுத்து இல்லற வாழ்க்கைக்கு பயன்படுகிறது, அது வந்து அடுத்த வாழ்க்கைக்கு இப்படி அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல்வதற்கு நமக்கு இன்றைய வாழ்விற்கு நேற்றைய வாழ்வின் அனுபவம் வந்து நமக்கு பயன்படுது. நேத்து இப்படி பண்ணோம்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி மாவு அரைச்சு வச்சு அது புளிக்குதுன்னா வெயில் காலத்துல அரைச்சு வச்சா சீக்கிரமா புளிச்சிரும், அது நேற்றைய அனுபவம். ஆனா இப்போ மழை காலம், அதே மாதிரி அரைச்சு வச்சா புளிக்காது, அப்ப இன்னும் சீக்கிரமே வந்து நம்ம அரைச்சு வைக்கணும், அது வந்து அனுபவம். அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவத்தை வந்து நம்ம பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். அதை பின்பற்றி தான் நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறுகிறோம். அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேலைக்கு வந்து இப்ப சொன்னாங்க, அவங்க சுகந்தி அம்மா சொல்லும் பொழுது நான் அதை படிச்சேன் இதை படிச்சேன், அப்படி கனவு கண்டேன் இப்படி கனவு கண்டேன். அந்த கனவு மட்டும் வந்து உங்களை வந்து எந்த இடத்திற்கு கொண்டு செல்லாது. ஆனா இப்ப கேக்குறவங்க வந்து அனுபவம் உள்ளவர்கள் தேவைன்னு தான் சொல்றாங்க, கனவு காண்பவர்கள் தேவைன்னு சொல்லல. அது என்ன வேலையாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அனுபவம் மிக்கவர்கள் தேவை, இத்தனை வருட அனுபவம் மிக்கவர்கள் தேவை அப்படின்னு உங்களுடைய அனுபவத்தை பொறுத்துதான் உங்களுடைய ஊதியம் வந்து அதிகரிக்கப்படுகிறது. அனுபவசாலிகளை தான் எதிர்பார்க்கிறார்கள். எத்தனை வருடங்கள் அனுபவம் இருக்கு, எவ்வளவு அனுபவசாலிகள், இத்தனை வருட அனுபவத்திற்கு ஏற்றது போலதான் வந்து உங்களுக்கு வந்து ஊதியம் கிடைக்கிறது. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்ற பாதையில் வந்து கொண்டு செல்கிறது. அது போல வந்து பட்டிமன்றத்துல பேச வந்திருக்கீங்க, கனவு இல்லாம பேச வந்திருக்கீங்களான்றாங்க. வெறும் கனவு மட்டும் கண்டுட்டு வந்தா பேச முடியாது. சாய்ராமன் அம்மாவுடைய பேச்சிலே வந்து தெளிவில்லை. கனவுன்றாங்க, இன்றைய அனுபவம்ன்றாங்க, நிகழ்காலம்ன்றாங்க, எதிர்காலம்னு அவங்களே வந்து ஒரு குழப்பத்துல இருக்காங்க. இன்றைக்கு வந்து அனுபவத்தினுடைய பேச்சினாலதான் வந்து இன்னைக்கு வந்து நடுவரமா வந்திருக்கிறார்கள், நம்மளுடைய எதிரணி தலைவர் வந்திருக்கிறாங்க. பேச்சாளர்கள் எல்லாம் பேசி பேசி அவர்களுடைய அனுபவத்தின் மூலமா தான் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, எப்படி பேசணும், அந்த அணிக்கு எப்படி பேசணும், இந்த அணிக்கு எப்படி பேசணும், நடுவு நிலைமையோட இருந்தால் எப்படி பேசணும், இதெல்லாம் வந்து ஒரு அனுபவம். வெறும் கனவு மட்டும் இருந்தா வந்து மைக்க புடிச்சு நம்மளாம் பேசிட முடியாது. அந்த அனுபவம் இருந்தால்தான் அந்த பேச்சு வந்து அதற்கேற்ற பட்டிமன்றத்திலே எந்த அணியில பேசுறோம் இருக்கு, இந்த அணிக்கு பேசுறோமா, அந்த அணிக்கு பேசுறோமா, இல்ல நடுவராக இருக்கிறோமா, அந்த மூன்று விதமான பேச்சுக்கள் இருக்கு. அது வந்து அனுபவத்தின் மூலமாகத்தான் வரும். வெறும் கனவு மட்டும் கண்டுட்டு நம்ம பேசணும்னு சொல்லிட்டு போய் எதை வேணாலும் பேசிட முடியாது. அதே மாதிரி எல்லாரும் திருவள்ளுவரை திருவள்ளுவரை துணைக்கு கூப்பிட்டுக்கிறீங்க. ஆமா, திருவள்ளுவர் வந்து நம்முடைய முன்னோர் தான். அவர் வந்து கனவு காண சொல்லி சொல்லவே இல்லை. அவர் 1330 குறள்லயும் அவருடைய அனுபவத்தை தான் வச்சிருந்தாரு. கனவு காணணும்னா எதுக்கு அவர் அவ்வளவு 1330 குறள் எழுதணும்? அவருடைய ஒவ்வொரு அனுபவத்தையும் ஒவ்வொரு குறளாக சொல்லி அதை வந்து நம்முடைய சந்ததியினருக்கு, அடுத்த சந்ததியினருக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. இது ஒவ்வொன்றும் அவர்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்கு பயன்படும், ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இது வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் ஒரு அதிகாரமாக எதுக்கு எழுதி வச்சார்? ஒவ்வொன்றும் ஒரு அனுபவம். அதில் எது வேண்டுமோ, எந்த காலகட்டத்தில் நமக்கு வேண்டுமோ அதை எடுத்துக்கொண்டு நாம் முன்னேறி செல்ல வேண்டும். அதை விட்டுட்டு வந்து எப்ப பாரு கனவு கண்டுகிட்டே இருந்தா வேலைக்கே ஆகாது. அதனால் நடுவர் அவர்களே, வாழ்வின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் துணை புரிவது கடந்த கால அனுபவங்களே என்று கூறி அனுபவசாலியான நீங்கள் சிறந்த தீர்ப்பை வழங்குவீர்கள் என்று நம்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. tirukkural தொண்டர் sivakami shanmugasundaram.
சிறப்பு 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 அம்மா. தன்னுடைய கருத்திற்கு அனுபவங்கள் தான் வாழ்க்கையை முன்னேற்றும் என்ற ஒரு கருத்திலே இங்கே முன்வைத்து சென்றார் tirukkural தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். இப்பொழுது இருபால் அணியும் மிக சிறப்பாக தன்னுடைய கருத்துக்களை, சிந்தனைகளை, எண்ணங்களை, எண்ண ஓட்டங்களை இங்கே முன்வைத்து சென்றிருக்கின்றன.
இதிலிருந்து இவர்கள் பேசிய இந்த வாதத்திலிருந்து இன்றைக்கு தீர்ப்பு கூறும் இறுதி நிகழ்விற்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். அனுபவங்கள், பட்டறிவு என்பது என்ன? பட்டறிவு என்பது தான் பட்ட அனுபவம், தான் கண்டு அதில் இவ்வாறு வரும் என்று சுட்டிக்காட்டுவது. அது தன்னுடைய அறிவாக இருக்கலாம் அல்லது பிறருடைய அறிவாக இருக்கலாம். அதை இந்த உலகிற்கு இனிமேல் நீங்கள் இப்படி நடந்து கொள்ளுங்கள் என்று கூறுவதுதான் அனுபவம். சில நேரங்களிலே நாமே அவற்றை அனுபவித்து இது தவறானது, இது சரியானது என்று முடிவெடுக்கிறோம். ஆனால் சில நேரங்களிலே அந்த முடிவுகள் நம்மை தவறான வழிக்கு கூட அழைத்து சென்று விடுகின்றன. பிறகு அவற்றால் பலனில்லை. இப்பொழுது நெருப்பை தொட்டால் சுடும் என்பது பலர் கூறிய அனுபவம். குழந்தைக்கு அதை சொல்லும் பொழுது அந்த குழந்தை நெருப்பை தொட்டால் சுடும் என்ற அனுபவத்தை பெற்ற பிறகுதான் அது தன்னுடைய அந்த நிலைக்கே வரும். தொடாத தொடாத, ஐயோ பக்கம் போனா உனக்கு சுட்டுடும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா புரியாத குழந்தை கொஞ்ச நாளானதுக்கு அப்புறம் அதை தொட்டு பார்த்த பிறகுதான் அது தவறா சரியா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்ல வரும். இப்படி நிறைய பேர் தன்னுடைய அனுபவங்களை நூல்களாக எழுதி வைத்திருக்கிறார்கள். இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. ஆனா இந்த அனுபவங்கள் நமக்கு ஒரு படிப்பினையை கொடுத்து கொண்டே போகிறது. அது நம்முடைய கனவை நிறைவேற்றுகிறதா அப்படின்னு பார்க்கணும். இப்ப கனவுன்னா என்ன? கனவு என்பது நாம் நோக்கி செல்ல வேண்டிய ஒரு இலக்கு. நம்முடைய எண்ணத்திலே இதை தொட்டே ஆக வேண்டும், இதை செய்தே முடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வருகிறது அல்லவா, அதுதான் கனவு. அதற்குண்டான திட்டம், இப்படி செஞ்சு இதை அடையணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்திற்கு உண்டான ஒரு முதல் படியாக சில பயிற்சிகளை நாம எடுத்துக்கிறோம். அப்ப கனவு என்பது என்ன, பட்டறிவு என்பது என்ன? பட்டறிவு நமக்கு மட்டும் கிடைச்சிருக்கலாம், மற்றவங்களுடைய அறிவாகவும் இருக்கலாம். ஆனா கனவுகள் நம்முடைய கனவுகளாதான் நம்மை முன்னேற்றும். மற்றவருடைய கனவுகள் நமக்கு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லுமா அப்படின்னு பார்க்கணும். இப்ப கஜினி மாமுதுவினுடைய கனவு என்ன? இந்தியாவை இங்க இருக்கக்கூடியத சூறையாடிட்டு போகணும், இங்க நாம ஒரு அரசாங்கத்தை நிறுவனம் அப்படின்னு கஜினி மாமுது 17 முறை படையெடுக்கிறார். அந்த 17 முறை அவருக்கு ஏதோ ஒரு பட்டறிவு சொல்லி இருக்கு. ஆனா அவருடைய கனவு நிறைவேறிச்சான்னு தெரியாது. ஆனா கோரி மாமுது ஒரே ஒரு எண்ணம் தான் ஏற்படுத்தி கொண்டார், இங்க ஒரு அரசாங்கத்தை உண்டாக்கியே தீரணும் அப்படின்னு. ஆனா அவருடைய கனவு நினைவானது. அப்ப அனுபவங்கள் நமக்கு 1000 பாடங்களை தருகிறது, கனவுகள் நம்மை வழிநடத்தி செல்கிறது.
இன்னொரு இதுல சொல்லணும் அப்படின்னா, ஒரு கிணத்துல சில தவளைகள் இருக்கு. அந்த தவளைகள் எல்லாம் மேல வர்றதுக்காக துடிக்குது. அப்போ மேல இருக்கக்கூடியவங்க பலரும் சொல்றாங்க, இது ரொம்ப உயரமான ஒரு பகுதி, உன்னால இங்க வரவே முடியாது அப்படின்னு மேல இருக்கிறவங்க கத்துறாங்க. அப்ப கீழே இருக்கக்கூடிய அந்த தவளைகள்லாம் என்ன செய்து, மேல முயற்சி செய்யாம அப்படியே படுத்துக்குது. அதுல ஒரு தவளை மட்டும் மேல மேல வரணும்னு சொல்லிட்டு திரும்ப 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 முயற்சி செய்யும். நீ செய்யறத பார்த்து சிரிச்சிட்டு இருக்குது மற்ற தவளைகள். அந்த ஒரு தவளை பல முறை முயன்று தன்னுடைய இலக்கை எட்டிடுது, மேல எப்படியோ குதிச்சு வந்துருது. ஆனா மற்ற தவளைகள்லாம் மேல இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை வச்சு அவர்களுடைய அனுபவம், அவர்கள் பட்ட அனுபவம், அதையெல்லாம் சொல்லி கேட்டு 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 என்ன பண்ணிருச்சு, மேல வராம அப்படியே படுத்திருக்கு. அப்ப இந்த தவளை மட்டும் மேல வந்துருச்சான். ஏன் அப்படின்னா அந்த தவளைக்கு காது கேட்காது. சில நேரங்கள்ல இந்த பட்டறிவு நமக்கு பயன்படுமா அப்படின்னா பயன்படாது. ஒரு காலத்துல கடல் கடந்து பெண்கள் செல்லக்கூடாது, செல்ல மாட்டோம், நாங்கெல்லாம் போக மாட்டோம் அப்படின்னு எல்லாம் இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு அந்த அனுபவங்கள், அந்த செயல்கள் எல்லாம் இன்றைக்கு பெண்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. எப்படியாவது திரைகடலோடியும் திரவியம் தேடுன்னு யாருக்கு சொன்னாங்க ஔவையார் தெரியாது. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் வெளிநாடுக்கு போயே ஆகணும், நான் படிச்சே ஆகணும், நான் சாதிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு கொள்கையை வச்சிருக்கும் பொழுது பின்னால யாரு எதை சொன்னாலும் அதையெல்லாம் அவங்க புறந்தள்ளிட்டு தன்னுடைய இலக்கை அடையறாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் நிறைய இதே மாதிரியான ஒரு குறிக்கோளை எட்டுவதற்காக படாத பாடுபடுறாங்க, அதுல முன்னேறவும் செய்யறாங்க அப்படின்னு பாக்குறோம். இந்த தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அந்த மெய் வருத்த கூலி தரும் என்பது ஒரு பயிற்சி தான். அந்த பயிற்சியில சில பட்டறிவுகள் நமக்கு ஏற்படுது. அது தோல்வியாகவும் இருக்கலாம், வெற்றியாகவும் இருக்கலாம். ஆனால் இலக்கை அடைய வேண்டுமானால் எதையுமே நாம பார்க்க கூடாது. நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே நீ ஆகிவிடுவாய் அப்படிங்கிறது ஒரு பொன்மொழி. இந்த மாதிரி நிறைய நமக்கு பல்வேறு பட்டறிவுகள் நமக்கு நூல்கள் சொல்லுகின்றன. அதிலே இருந்து ஒரு நெறிமுறையாக நாம் அதை எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டு நம்முடைய இலக்கை நோக்கி போகணும். அப்ப அவர்களுடைய பட்டறிவை நம்முடைய அறிவோட சேர்த்து நாம நடை போட்டோம்னா நாம இலக்கை அடையலாம்.
நம்முடைய கனவை நாம் தொட்டு விடலாம் அப்படிங்கிறது தான். ஆனா நமக்குன்னு ஒரு கனவு இருக்கணும் இல்லையா? அப்ப அந்த கனவே இல்லாம இருந்தா என்ன ஆகும்? வெறும் நூல்களை படிச்சு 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 அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில எப்படியாவது ஒரு வீடு கட்டணும், வாழ்க்கையில எப்படியாவது ஒரு முறை நாம் வெளிநாடு சென்று பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில எப்படியாவது ஒரு முறை இதை நாம் பெற்று அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் இருக்கிறது அல்லவா? அந்த குறிக்கோள் தான் கனவு. அந்த குறிக்கோளை நோக்கி செல்லக்கூடிய வழிமுறைகள் தான் நம்முடைய பயிற்சிகள். அதற்கு பட்டறிவு உதவுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் குறிக்கோள் இல்லாத ஒரு வாழ்க்கை எதற்குமே பயன்படாது. இப்ப இந்த வழி போனா இப்படி வரும், இந்த வழி போனா எளிமையா அடையலாம் அப்படின்னு வழி பாதை தான். நிறைய பேர் நீங்க சொல்லும் பொழுதே அனுபவங்கள், வழிகாட்டிகள் வழிகாட்டிகள் அப்படின்னு சொன்னீங்க. அந்த கருத்துகள்ல இருந்து தான் எனக்கு இந்த இதை நான் எடுத்துக்கிட்டேன். அப்ப இது வழிகாட்டிகள் தானே தவிர வழி துணை எது நம்முடைய இலக்குன்னு சொல்லல. அப்ப அந்த இலக்கை நோக்கி அடைவதற்கான துணையாக வருவதுதான் பயிற்சி. இப்ப இலக்கை இல்லாமல் நாம் செய்ய முடியாது. எதுக்காக படிக்கிறோம்? அப்ப பள்ளிக்கூடமே போகாம இருக்கலாமே. அப்ப படிக்கிறது எதுக்காக? நம்ம வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், வீடு வாசல் வாங்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும், இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் இருக்கு. அப்ப அந்த குறிக்கோளே இல்லாம, அந்த கனவுகளே இல்லாம வாழக்கூடியதுல எந்த விதமான ஒரு எண்ணமும் இல்லை. எத்தனையோ முறை தோல்விகள் கூட வருது, அவங்க பட்டறிவுகள்ல தோல்விகள் கூட வருது. இப்ப பொக்ரான்ல அந்த அணுகுண்டை யாருக்கும் தெரியாம நாம அதை வெடிக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய குறிக்கோளாக இருந்தது. பாரதியினுடைய கனவு கூட சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் அப்படிங்கிறார். அப்ப அந்த கனவுக்காக அவர் முயற்சி எடுக்கல, அவருடைய கனவுகளை விதைச்சிட்டு போனாரு. அது பட்டறிவாக மத்தவங்களுக்கு இருக்குது. இன்னொன்னு, இந்த பட்டறிவு அப்படிங்கிறது எதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம்? இப்ப திருவள்ளுவர் போல ஆகணும்னா திருவள்ளுவருடைய பட்டறிவை எடுத்துக்கணும். ஒரு அறிவியல் அறிஞர் ஆகணும் அப்படின்னு சொன்னா அங்க போய் ஔவையாருடைய கருத்துக்களை படிச்சுக்கிட்டு இருந்தா பிரயோஜனம் இல்லை. அப்ப ஔவையாருடைய கருத்துகள் அவருடைய பட்டறிவை சொல்லுகிறது, வள்ளுவருடைய கருத்துகள் அவருடைய பட்டறிவை சொல்லுகிறது. ஒரு அறிவியல் அறிஞன் ஆகணும், இப்ப சுந்தர் பிச்சை போல ஆகணும் அப்படின்னு சொன்னா அங்க போய் வெறும் ஔவையாருடைய கருத்துகள் மட்டுமே பயன்படாது. மற்றொரு எண்ணங்கள், சிறப்பு, அறிவு, இது எல்லாமே நமக்கு துணையா இருந்தாதான் நம்முடைய குறிக்கோளை எட்ட முடியும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை நோக்கி நாம் கனவு கண்டு நம்மை வழி நடத்துவதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு அது உதவுவதாக இருக்கு. இதுல இன்னொரு கருத்தை கூட நாம பார்க்கணும். நுண்ணிய நூல் பல கற்பினும் தம் உண்மை அறிவே மிகும் அப்படின்னு சொல்லுவார் இதே வள்ளுவர். இப்ப நிறைய நூல்கள் படிக்கிறோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த நூல்களை எல்லாம் படிச்சு ஆனாலும் நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த ஆனாலும் ஒரு எண்ணம் அப்படிங்கிறது தான் நம்முடைய கனவு. அந்த கனவை தொட வேண்டும் என்று நாம் செல்ல வேண்டுமானால், வாழ்க்கையிலே முன்னேற்றம் காண வேண்டும் என்று நாம் நினைத்தோமானால், அதற்கு பட்டறிவு ஒரு வழிகாட்டிதானே தவிர கனவுகள் தான் நம்மை கயிறு போட்டு இழுத்து செல்லக்கூடிய ஒரு செயல்பாடாக அமைகிறது. எனவே நம்முடைய கனவுகள் நம் வாழ்க்கை பாதையிலே நம்மை கயிறு போட்டு இழுத்து கொண்டு செல்லக்கூடிய நிலையில இருக்கக்கூடியதாக நான் நினைப்பதால், இங்கே இவர்கள் பேசிய வாதத்தை வைத்து வாழ்வின் முன்னேற்ற பாதைக்கு பெரிதும் உதவுவது நாம் எதிர்காலத்திலே எதை அடைய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த கனவுகள் தான் என்று கூறி இன்றைக்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.